எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நான் நல்லா இருக்கிறேன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா மட்டன் குழம்பு. மட்டன் குழம்பு செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம். முக்கால் கிலோ மட்டன் எடுத்து வச்சுருக்கிறேன். கொஞ்சமாக வெங்காயம் தக்காளி ரெண்டையும் பொடியை கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இஞ்சி பூண்டு ரெண்டுமே எடுத்து வச்சுருக்கிறேன் கொஞ்சம் கொஞ்சம். இப்போது இதை எப்படி செய்கிறதுங்கிறது பார்க்கலாம். இஞ்சி பூண்டை மட்டும் மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. அடுப்பு ஆன் பண்ணிக்கலாம். பாத்திரம் சூடாகட்டும். சூடாயிடுச்சு. நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடாயிடுச்சு. அடுத்ததாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் பண்ணி வச்சுருக்கதை இதோட சேர்த்துக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு வாசனை போகிற வரைக்கும், பச்சை வாசனை போகிற வரைக்கும் கொஞ்சம் லைட்டாக வதக்கிக்கலாம். இப்போது கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளி ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கலாம். அடுத்ததாக வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கட்டும். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. அடுத்ததாக மட்டன் எடுத்து வச்சுருந்ததை இதோட சேர்த்துக்கலாம். இதோட கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம் தேவையான அளவு. இப்போது குழம்புக்கு தேவையான மல்லிப்பொடி, தனி மல்லிப்பொடி தான் அரைச்சி வச்சுருக்கிறேன், இதை சேர்த்துக்கலாம். தேவையான அளவு போட்டுக்கலாம். தேவையான அளவு வத்தல் பொடி போட்டுக்கலாம். அடுத்ததாக கொஞ்சமாக மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். கொஞ்சமாக பெருங்காயம் தூள் போட்டுக்கலாம். அடுத்ததாக ஒரு ஸ்பூன் கறி மசால் பொடி போட்டுக்கலாம்.
எல்லாமே மசால் பொடியெல்லாம் சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் வதக்கி விட்டுக்கலாம். தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா கொதிக்குது. குக்கர் மூடியை போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு அஞ்சு விசில் மட்டும் அடிக்கட்டும். இப்போ அஞ்சு விசில் அடிச்சிருச்சு. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தேங்காய் எடுத்து வச்சுருக்கிறேன். இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ ப்ரெஷர் போயிடுச்சு, ஓப்பன் பண்ணிடலாம். இப்போ அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு அரைச்சி வச்ச தேங்காயை இதோடு சேர்த்துக்கலாம். தேங்காய் அரைச்சி ஊற்றியாச்சு. குழம்பு நல்லா கொதிக்கட்டும். குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. குழம்பு அடுப்பில் இருந்து இறக்கி வச்சுக்கலாம். அடுத்ததாக இப்போ குழம்பை தாளித்து விட்டுடலாம். இப்போது நல்லெண்ணெய் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் கொஞ்சமாக கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் வெங்காயம் கொஞ்சமாக போட்டுக்கலாம். இப்போது கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். கொஞ்சமாக சோம்பு இதோட சேர்த்துக்கலாம்.
இப்போது இதை குழம்புல சேர்த்துக்கலாம். கடைசியாக இதில் மல்லி, கருவேப்பிலை, புதினா எல்லாம் சேர்த்துக்கலாம் குழம்புல. இப்போது மட்டன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப நன்றிங்க.